முக்கியமான கேள்வி, அதாவது லைலத்துல் கத்ருடைய இரவை நாங்கள் அடைய வேண்டும் என்றிருந்தால் முழு இரவும் இருக்கணுமா, ஒரு பகுதி நேரம் இருந்து விட்டால் போதுமான்னு கேட்டோம்னு சொன்னால் அது குர்ஆன் அதுக்கு தெளிவாக விளக்கம் சொல்லிவிடுது. லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர் தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர் சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர். சலாம் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர். அந்த இரவு எதுவரைக்கும்? இரவு என்று சொல்றது அரபு கணக்கில் இரவு என்று சொன்னால் எப்போ ஆரம்பமாகின்றது? சூரியன் மறைந்ததில் இருந்தே சூரியன் உதயமாகும் வரைக்குமா? இல்லை, ஃபஜ்ர் உதயமாகும் வரைக்கும். சூரியன் மறைந்ததிலே இருந்து. அப்போ இரவு தொழுகையில் எந்த தொழுகை அடங்கும்? மக்ரிப் தொழுகை இரவு தொழுகையா இல்லையா? இரவு தொழுகையில் அடங்கும். இஷாவுடைய தொழுகை இரவு தொழுகையில் அடங்கும். வித்திரு இரவு தொழுகையில் அடங்கும். கியாமுல் லைல் இரவு தொழுகையில் அடங்கும். இதெல்லாம் என்ன செய்யறது? ஃபஜ்ர் இரவு தொழுகையில் அடங்குமா? ஃபஜ்ர் இரவு தொழுகையில் அடங்காது. ஃபஜ்ரு பகலுடைய தொழுகை, ஃபஜ்ரு, லுஹர், அசர் இந்த மூன்றும் பகல் நேர தொழுகைகள். மக்ரிப் இஷா தான் இரவு நேர தொழுகைகள். மக்ரிப் இஷா தான் இரவு நேர தொழுகைகள். அதனால் தான் இரவு நேர தொழுகைகளை நபி அவர்கள் ஒற்றைப்படையாகவும் பகல் நேர தொழுகைகளை இரட்டையாகவும் தொழுதிருக்கிறாங்க. இப்போ பகல் நேர தொழுகையை டோட்டல் பண்ணி பாருங்க. ஃபஜ்ர் 2 + 4 + 4 எத்தனை? 10. இரட்டைப்படை தான் இருக்குது. இரவு நேர தொழுகையை சேர்த்து பாருங்க. மக்ரிப் 3 + 4 7, ஒற்றைப்படையாக இருக்கும். அப்போ இரவு நேர தொழுகை ஒற்றைப்படையாகத்தான் இருக்கும். அப்போ இரவு என்பது எதில் ஆரம்பமாகின்றது? மக்ரிபில் இருந்து ஆரம்பமாகி ஃபஜ்ர் வரைக்கும். அப்போ அந்த முழு நேரத்தில் இருந்து தான் அந்த இரவை எங்களுக்கு தேடலாம், இரவை தேடலாம். ஆனாலும் என்ன செய்யறது? வசதிக்கு ஏற்ப, வசதிக்கு. ஏன்னா அந்த முழு இரவுக்கும் தான் அல்லாஹு தாலா இப்போ 83 வருடங்களும் 4 மாதங்கள், 83 வருடங்களும் 4 மாதங்கள்னா அதை இப்படி தான் வழங்கணும். லைலத்துல் கத்ர் இல்லாத 83 வருடங்களும் 4 மாதங்கள், அப்படித்தானே? இப்போ இந்த ஒரு இரவு எதுக்கு ஈக்குவல் ஆகுதுன்னு சொன்னா லைலத்துல் கத்ர் இல்லாத 83 வருடங்களும் 4 மாதங்களும். லைலத்துல் கத்ருடைய இரவு இருக்கக்கூடிய 83 வருடங்கள் 4 மாதங்கள்னா கணக்கு பிழையாகிடும். ஏன்னா அதுலேயும் ஒவ்வொன்றையும் 83 வருடத்தால் இருக்கணுமா இல்லையா? அப்போ கணக்கு பிழையாகிடும். அப்போ கணக்கை சரிப்படுத்தி பார்க்கறதாக இருந்தால் லைலத்துல் கத்ருடைய இரவு வந்து லைலத்துல் கத்ர் இல்லாத, லைலத்துல் கத்ரே இல்லாத 83 வருடங்களும் 4 மாதங்களுக்கு ஈக்குவல் ஆகின்றது. அப்போ என்ன செய்யலாம்? அதில் ஒரு பகுதியாவது நாங்கள் அடைஞ்சோம்னு சொன்னால் கொஞ்சம் குறைச்சாவது நமக்கு கிடைக்குமா இல்லையா? ஒரு 20 வருஷம், 25 வருஷம், 30 வருஷம் அப்படியாவது கிடைச்சி போகட்டுமே என்ற அடிப்படையில் நமக்கு என்ன செய்யலாம்? அது லைலத்துல் கத்ருடைய இரவுன்னு குறிப்பாக்கிட்டு, உதாரணமாக 21வது நாள், அறிஞர்கள் 21 குறிப்பாக சொல்லிக்கிறாங்க, 21வது நாள் லைலத்துல் கத்ருடைய இரவு ஃபிக்ஸ் ஆகிட்டது. அப்போ நாங்கள் என்ன செய்யலாம்? சும்மா ஒரு கணக்குக்கு நான் சொல்கிறேன். அதாவது மக்ரிபில் இருந்து ஃபஜ்ர் வரைக்கும் எத்தனை மணி நேரம்னு கணக்கு பாருங்க. சும்மா ஒரு கணக்கு சொல்கிறோம். மக்ரிபு 7 மணிக்கு வைங்க சாதாரணமாக, 7 மணிலேருந்தே 4 மணி வரைக்குமே சாதாரணமாக, 7லேருந்து 4 எத்தனை அவர்? 9 மணி நேரம். இப்போ இந்த 9 மணி நேரத்தையும் என்ன இதாக 1000 மாதங்களில் எத்தனை மணி நேரம் இருக்குதுன்னு பிரித்து பார்த்து அதில் ஒவ்வொரு அவருக்கு எவ்வளோ டைம் வருதுன்னு பாருங்க. ஃபிக்ஸ் ஆகினால் லைலத்துல் கத்ர் என்று குறிப்பானால் என்ன செய்யறது? ஒவ்வொரு செகண்டும் பல வருடங்கள், ஒவ்வொரு செகண்டும் பல பல நாட்கள், ஒவ்வொரு மணித்தேரம் என்ன செய்யறது? வருடங்கள். 9 மணி நேரத்துக்கு வந்து சும்மா கணக்கு பாருங்களேன் அவசரமா, 9 மணி நேரத்துக்கு 83 வருடம் என்று சொன்னால் ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ, எத்தனை வருஷம் சொல்லுங்க? 9 வருஷம். ஒரு மணி நேரத்துக்கு 9 வருஷம். லா இலாஹ இல்லல்லாஹ். ஒரு மணித்தியாலம் லைலத்துல் கத்ருடைய நாளண்டு குறிப்பாகிட்டுதுன்னு சொன்னால் அந்த இரவுல மக்ரிபுல இருந்து ஃபஜ்ர் வரைக்கும் உள்ள நேரத்தில் ஒரே ஒரு மணி நேரம், சரி அது கியாமுல் லைல நாங்கள் கழிக்கக்கூடிய ஒரு மணி நேரமாக இருந்தால் 9 வருடங்கள் நான் நின்று தொழுத நன்மை, நின்று வணங்கிய நன்மை 9 வருடங்கள். கற்பனை பண்ணலாமா? இது சில பேருக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். நானா கொடுக்கறது, நான் நீங்களா கொடுக்கறதே தான் வருத்தமாக இருக்கும். நாங்கள் நீங்கள் கொடுக்கிறதாக இருந்தால் தான் வருத்தமாக இருக்கும். அல்லாஹு தாலாவுடைய என்ன செய்றது, கைகள் விரிக்கப்பட்டிருக்கின்றது. அவன் விரும்பிய விதத்தில் செலவு செய்கின்றான். யாருக்கும் தட்டி கேட்க முடியாது, யாருக்கும் தட்டி கேட்க முடியாது. இல்லை, இந்த இன்னா அன்சல்னா சூரத் இறங்கியதற்கான காரணங்களை தஃசீருடைய உலமாக்கள் நிறைய விளக்கங்கள் சொல்லிக்கிறாங்க. முன்னைய சமுதாயத்து மக்களிலே சிலர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, பல நூறு வருடங்கள் நின்று வணங்கிய செய்திகள் கேள்விப்பட்ட நேரத்தில் நபி அவங்க கவலைப்பட்டார்களாம். என்ன செய்யறது, என்னுடைய உம்மத்துக்கு இந்த பாக்கியம் இல்லை என்ற நேரத்தில் தான் அல்லாஹு தாலா அவர்களுடைய உள்ளத்துக்கு சமாதானத்தை ஏற்படுத்துவதற்காக வேண்டி இந்த இன்னா அன்சல்னா என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தை இறக்கி வைத்தான். அதிலே லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதங்களை விட சிறந்த இரவை அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான். ஆகவே நாங்கள் நாளை கியாமத் நபி அவங்க சொல்றாங்க, நீங்கள் உலகத்துக்கு வந்த மக்களுடைய அந்த வரிசையில் கடைசியாக வந்தீங்க, முதல்ல சொர்க்கம் போய் கடைசியாக வந்து ஃபர்ஸ்ட்டுக்கு போகிறது எவ்வளோ பெரிய பாக்கியம். இதானே எல்லாரும் எதிர்பார்க்குறது. என்ன செய்யறது, எதுக்கும் வந்து ஆஃபீஸுக்கே கடைசிக்கு வந்து ஃபஸ்ட்டுக்கு போகணும், கடைசிக்கு வந்து ஃபஸ்ட்டுக்கு வெளியாகணும், பள்ளிக்கு கடைசிக்கு வந்து முதல்ல வெளியாகணும். எந்த ஒன்றாக இருந்தாலும் பேங்க்குக்கு வந்து கடைசியாக லாஸ்ட்டாக போய் ஃபஸ்ட்டுக்கு வெளியாகணும்னா அது பெரிய சாதனை, பெரிய போனேன் வந்தேன் போனேன் வந்தேன். அப்போ இது என்ன செய்யறது? அப்போ இந்த உலகத்துடைய காலங்கள் நேரங்கள் எல்லாத்தையும் கணக்கீடு செய்தே நபியவர்கள் சொல்கிறாங்க, நீங்கள் உலகத்துக்கு கடைசியாக வந்து கடைசி உம்மத்தினர்கள், ஆனால் நாளை மறுமையில் சுவர்க்கத்துக்கு முத முத போகிறவங்க. அப்போ முன்னைய சமுதாயங்கள் கபருடைய வாழ்க்கை எவ்வளோ காலம் அனுபவிக்கிறாங்க, நாங்கள் அனுபவிக்கிறது குறவு. நாங்கள் அதெல்லாம் கணக்கு பார்த்தோம்னா அப்படியெல்லாம் கணக்கு பார்த்துட்டு போகலாம். எல்லாத்திலையும் நம்ம குறைந்து சுவர்க்கத்துக்கும் முதல்ல நுழைஞ்சிடும் சொர்க்கத்துக்கும். இதெல்லாம் யாரின் மூலமாக? நபியுடைய உம்மத்து என்பதனால் எங்களுக்கு கிடைக்கப்பெற்ற பாக்கியங்கள். அப்போ இப்படியான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுத்தவங்களுக்கு எங்களுடைய வயதில்லையே 60க்கும் 70க்கும் இடைப்பட்ட ஒரு சிறிய காலமாக அல்லாஹு தாலா வைத்து, ஆனால் அதிலே பெரிய நன்மைகளை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியங்களை இப்படியான நல்ல பல காலங்களின் மூலமாக அல்லாஹு தாலா எங்களுக்கு கொடுத்திருக்கின்றான்.